ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து Vinayagam. எங்கள் ஊர் வந்து சோளிங்கர், ராணிப்பேட்டை மாவட்டம். ஸோ நான் இந்த வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன்னா, நான் வந்து இந்த ஸோ இந்த திக்குவாயிலேருந்து வெளியில் வரதுக்காக நான் இது வரைக்கும் என்னென்ன முயற்சியில் நான் எடுத்தேன், ஸோ சின்ன வயசுலேருந்து நான் எடுத்ததை பற்றி நான் பேசலாம்னு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து எங்கள் ஊரில் சொன்னாங்க, இது மாதிரி கு கு கூழாங்கல் போட்டு பேச சொன்னாங்க. ஸோ நான் வந்து ஆறாவதோ இல்லை ஏழாவது படி சொல்ல, எனக்கு எக்ஸாக்டாக எப்போன்னு தெரியல. நான் வந்து எங்கள் வயலுக்கு போக சொல்ல இந்த அந்த ஓடை மாதிரி இருக்கும், அங்கேருந்து ஒரு கூழாங்கல் எடுத்து வந்து பேசி பார்த்தேன். அது அது எப்படி ஃபாலோ பண்ணணும், ஸோ அதை பற்றி எந்த ஐடியாவும் இல்லை. நான் அதை சும்மா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் பேசிட்டு அப்படியே விட்டுட்டேன். அடுத்து வந்து ஒரு எயித்து படிக்க சொல்ல எங்கள் ஸ்கூலில் ஒரு சார் இருக்கார். எங்கள் ஸ்கூல் வந்து C C S I high school, தாலிக்கால் கிராமம். எங்கள் சார் பேர் வந்து சவுந்தர் சார், சயின்ஸ் சார் அவர். அவர் வந்து நான் இந்த மாதிரி பேசுகிறேன்னு சொல்லிட்டு இன்னொரு பையன்ட்டு வந்து டெய்லி வந்து பேச சொன்னார். அதிகமாக வந்து பே பேசு அப்படின்னு சொன்னார். நம்மளுக்கு இந்த திக்கிறது பார்த்தோன்னா ஒவ்வொரு சுச்சுவேஷன் தான். ஸோ அதனால் வந்து நான் என் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்லாம் நல்லா தான் பேசுவேன். நான் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் ஹாஸ்டல் ரூம்மேட்ஸாக இருக்கட்டும், கம்பெனியில். ஸோ நான் ஸ்டே பண்ண அந்த சென்னையில் ஸ்டே பண்ணுற ரூம்மேட்ஸ் கிட்ட நான் மோஸ்ட்லி நல்லா தான் பேசுவேன். அது வந்து என்னோட கம்ஃபர்ட் ஜோன். ஸோ அந்த முயற்சியும் எனக்கு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணதை விட எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு அந்த ஐடியா இல்லை. நெக்ஸ்ட் வந்து நான் டென்த்து ஸ்கூல் முடித்தேன். டென்த்து முடித்தோடனே நாங்கள் வந்து நானும் எங்கள் அப்பா அடுத்து ஒரு இன்னொருத்தர். ஸோ சென்னையில் இப்போ ராஜீவ்காந்தி ஜிஹெச் போனோம். ரெண்டாயிரத்தி பத்தில் போயிட்டு இந்த மாதிரி சொன்னோம். ஸ்பீச் தெரப்பி பார்த்தோம். ஸ்பீச் தெரபிஸ்ட்டு பார்த்தோம், பேச்சு பயிற்சி நிபுணர். ஸோ அவர் வந்து என்ன பேர், எந்த ஊர், என்ன படிக்கிறீங்க எல்லாம் கேட்டார். கேட்டுட்டு டெய்லியும் இங்கே வரணும் மாதிரி சொன்னாங்க. ஸோ எங்கள் ஊர்லேருந்து சென்னைக்கு வந்து டெய்லியும் போயிட்டு வர முடியாது, ஏன்னா ஸ்கூலுக்கு போகணுன்னால. ஆனால் சனி ஞாயிறு மட்டும் போ போயிருக்கலாம். இதுவும் போகல. ஸோ நெக்ஸ்ட் வந்து லெவன்த்து டுவெல்த்து வந்து நான் சோளிங்கரில் படித்தேன், Goodlet higher secondary school. Eleventh twelfth படிக்கிறப்போ ஸ்கூலில் வந்து ஸோ டீச்சர்ஸ் தான் ஜோலி சார் சொன்னார். இது மாதிரி நான் என்ன கே கேட்டு கேட்டார். நான் வந்து அது அது சொல்கிறப்ப ரொம்ப ஒரு மாதிரி ஸ்டாமர் ஆயிடுச்சு. அது ஒன்றும் பொதுவாக எப்பவும் பண்ணுறது தானே. அவர் வந்து என்ன சொன்னார்னா, நீ போயிட்டு கத்தி பாடு, யாரும் இல்லாமல் சத்தமாக பாட்டு பாடு, ஸ்டாமரிங் சரியாயிடும்னு சொன்னாங்க. எனக்கு இது இது ஏன் வந்துச்சு, இது எப்படி போகுன்ற அந்த தாட்லாம் அப்போதைக்கு இல்லை. ஏதோ சொல்கிறாங்க, நான் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் பார்ப்பேன், மறுபடியும் அதை விட்டுருவேன். அடுத்து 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 பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படித்தேன். ஸோ சென்னையில். அப்போ வந்து எங்கள் அண்ணன் வந்து சொன்னாங்க, இது மாதிரி ஸ்பீச் தெரபிஸ்ட்டு பாரு, பக்கத்துலேயே காலேஜ் பக்கத்துலேயே பாரு சொல்லிட்டு. நானும் எங்கள் ஊர் பையன் ஒருத்தர் இங்கே சோளிங்கரில் ஒருத்தர் வந்து என்னோட காலேஜ், ஆனால் வேறு டிபார்ட்மெண்ட்டு. நானும் அவர் வந்து ஸ்பீச் தெரபிஸ்ட்டு பார்க்கலான்னு போனோம். ஏன்னா காலேஜ் பக்கத்துல இருக்கிறதுனால நம்ம வந்து எப்போனாலும் போயிட்டு வரலாம். அங்கே போய் பார்த்தா எல்லாமே சின்ன சின்ன பசங்க இருந்தாங்க. ஒரு மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு குழந்தை இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு எனக்கு வந்து ஸ்பீச் தெரபிஸ்ட் வேணும்னு கேட்டேன். இல்லை, இவங்க வந்து கு குழந்தைங்க தான் சொ சொல்லிட்டு டாக்டர் சொல்ல அங்கே ஒர்க் பண்ணுற அசிஸ்டன்ட் சொன்னதுனால நாங்கள் வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலேஜ்லேயே வந்து ஃபைனல் இயரில் வந்து இந்த கிளாஸில் போய் பேசணும். அதுக்கு வந்து ஒரு சார்ட்டு நான் போயிட்டு ஏதோ டாபிக் கேட்குறப்போ, நீ ஸ்டேஜ் ஏறிலாம் நல்லா பே பேசுனா அந்த பயம் வந்து போகும்னு சொன்னாங்க. ஸ்டேஜில் ஒரு டைம், ஸ்டேஜ்னால் ஸ்கூலில் கிளாஸில் முன்னாடி எப்பயாச்சும் பேசணும்னா பயந்து பயந்து போவேன். அங்கே போனால் அந்த பயம் நடுக்கம் எல்லாம் வரும். அது வந்து எல்லாருக்குமே தான் வரும், ஸோ காமனாக வரும். எனக்கு வந்து அந்த ஸ்டாமரிங்ன்ற தாட்னால இன்னும் அதிகமாக வந்துடும். அதுவும் ஃபாலோ பண்ணல. நெக்ஸ்ட்டு பார்த்தா ஒர்க்குக்கு ஸோ இன்டர்வியூலாம் போய் தேடினப்போ தான் ஓகே நம்ம வந்து நல்லா பேசினா தான் ஒரு ஜாப் கிடைக்கும் போல அந்த ஃபீல் எனக்கு அப்போ தான் வந்துச்சு. இந்த மாதிரி நம்ம திக்கி திக்கி பேசினா நம்ம ஸ்கூல் காலேஜ் வரைக்கும் நம்ம வந்து வந்துடலாம். அடுத்தடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு வேலைக்கு போகணும், இல்லை அங்கே கம்பெனியில் பேசணும். அப்போ தான் எனக்கு இந்த திக்குவாய் பற்றி நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் ஒரு தாட் வந்தது. ஸோ ஒர்க்குக்கு போயிட்டேன். ஸோ அங்கே ஒரு சீனியர் எங்கள் டீமில் ஒருத்தர், எங்கள் ஊருக்காரர் தான், அரக்கோணம் அவர் பேர் வந்து நரேஷ்குமார். அவர் வந்து என்கிட்ட நல்லா பேசுவார். அவர் வந்து எனக்கு நீ நல்லா ஒர்க் பண்ணுற, ஆனால் நீ நீ கிளைண்ட் காலில் போய் பேசணும், நீ வந்து ஒர்க் மட்டும் முடிச்சுட்டு நீ பின்னாடியே நின்னுற மாதிரி சொன்னார். அவர் வந்து எனக்கு என்ன சொன்னார்னா, இந்த பண்ண சொன்னார். இந்த கொக்கு நெட்டை கொக்கு நெட்டை கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை இந்த மாதிரி வந்து இங்கிலீஷில் வந்து பண்ண சொன்னார். டெய்லி நீ காலையில் வந்த உடனே ஒரு அஞ்சு சென்டென்ஸ் நீ எனக்கு சொல்லிட்டு தான் நீ நெக்ஸ்ட்டு வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண மாதிரி சொ சொன்னார். எனக்கு வந்து மற்றவங்க முன்னாடி போயிட்டு பேசுறது ஒரு ரெண்டு நாள் பண்ணேன். அடுத்து வந்து எனக்கே அது ஒரு ஷையாக இருந்துச்சு. அதெல்லாம் பண்ணியிருக்கலாம். அடுத்து வந்து பா பார்த்தீங்கன்னா என்னோட ரூம்மேட்டு சொன்னாங்க. ரூம்மேட்னா எல்லாரும் இல்லை, நான் யார்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பேசணும். அவன் சொன்னான் இது மாதிரி காலையில எழுந்திரிச்சு சத்தமாக படிக்க சொன்னாங்க பேப்பரு. நெக்ஸ்ட் வந்து ஸ்லோவாக எழுதி பார்க்க சொன்னாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு சில பேர் வந்து மெதுவாக நம்ம வந்து எழுதினாலே கொஞ்சம் திக்குவாய் குறையும்னு சொன்னாங்க. அதுக்கான ரீசன் நான் இப்போ தான் இது பண்ணேன், ஃபைண்ட் பண்ணேன். என்னென்னா என்னோடய பேச்சின் வேகம் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது என்ன மாதிரி இந்த திக்கி பேசுகிறவங்களோட அந்த பேச்சின் வேகம் வந்து நல்லா பேசுகிறவங்கள விட அந்த அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த ஸ்லோ ரைட்டிங் சொன்னாங்க போல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சரி நம்ம வந்து மறுபடியும் வந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலில் போகலான்னு சொல்லிட்டு இங்கே அரக்கோணம் ஜிஹெச் போனேன். அங்கே வந்து ஒருத்தர் மூலியம் போய் பார்த்தேன். அங்கே வந்து ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க, சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்க சொன்னாங்க. நாங்கள் வந்து திருத்தணி ஜிஹெச் போயிட்டு சிடி ஸ்கேன் எனக்கு எடுத்தாங்க. சிடியோ இல்லை எம்ஆர்ஐ ஏதோ ஒன்று எடுத்தாங்க. சிடி தான் நினைக்கிறேன். ஆ அதை வந்து பார்த்துட்டு ஓகே உனக்கு வந்து பிரெயினில் வந்து எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு சைக்காலஜி டாக்டர் பார்க்க சொன்னாங்க. ஸோ அன்னைக்குன்னு பார்த்து ஒரு சைக்காலஜி டாக்டர் வரல. அவங்களோட பிஏ யாரோ எனக்கு வந்து நம்பர் மட்டும் கொடு கொடுத்தாங்க. அவங்க வந்து எனக்கு எதுவுமே சொல்லலை ஏன் பேசணும்னு. இது வரைக்கும் தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணது. இன்னொன்று பண்ணேன். ஒர்க் பண்ணுறப்பயும் நான் வந்து எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். நான் வந்து இங்கே வண்டலூர் தாண்டி இருக்கேன் அங்கே. நான் வந்து யார்கிட்டையுமே சொல்லலை நான் எங்கே போகிறேன்னு. நான் நான் மட்டுமே தனியாக போயிட்டு எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு பேர் சொல்லி அட்மிஷன் அந்த சீட்லாம் போட்டு ஸ்பீச் தெரபிஸ்ட் போ போனேன். நான் வந்து சொல்லிட்டேன் இது மாதிரி நான் வந்து திக்கி பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேட்டு எந்த பில்டிங்கெல்லாம் கேட்டு போயிட்டேன். அங்கே போனால் ஸ்பீச் தெரபிஸ்ட் தான் இது இருந்தாங்க. அங்கேயும் இதே மாதிரி வந்து சின்ன சின்ன பசங்க தான் இருந்தாங்க. நான் போன உடனே ஒரு மேமும் ஒரு சார் ரெண்டு பேர் இருந்தாங்க. என்னை வந்து இது பண்ண சொன்னாங்க. ரெண்டு புக்கு கொடுத்தாங்க. ஒன்று வந்து இங்கிலீஷில் ஒரு ஒரு பேப்பரும் தமிழ் ஒரு பேப்பர் கொடுத்து படிக்க சொன்னாங்க. நான் வந்து படிச்சதை அவங்க வந்து வீடியோ வந்து எடுத்தாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு புது ஆள்கிட்ட பேசினா வந்து நார்மலாக அந்த திக்குன்ற தாட் வந்து எனக்கு வந்துடும் சின்ன வயசுலேருந்து. அதுக்கடுத்து நான் பேசினா கொஞ்சம் நல்லா பேசுவேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் மட்டும் நான் யார்கிட்ட பேசினாலும் அந்த தாட் எனக்கு வந்துடும். ஃபஸ்ட் டைம் நான் ரொம்ப தான் திக்கி பேசுவேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பேச பேச கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பேசுவேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் தான் அது ரொம்ப திக்கும். அப்படின்றப்போ இவங்க வந்து நான் புது ஆள்கிட்ட போய் பேசுகிறேன், படிக்க சொல்ல எனக்கு அதாவது ஸ்கூல் இங்கே சின்ன சின்ன பசங்களாம் இருந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி படிக்க சொல்ல எனக்கு இன்னும் ஒரு பதட்டம் ஆயிடுச்சு. வீடியோ வேற எடுத்தாங்க. நான் அதிகமாக திக்கி திக்கி தான் படிச்சிட்டேன். அவங்க எனக்கு பார்த்துட்டு, இப்போ உனக்கு வந்து இந்த ஸ்டாம் இந்த ஸ்டாமரிங்கோட பர்சன்டேஜ் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது, நீ வந்து ரெகுலராக வந்து ஸ்பீச் ஸ்பீச் தெரபிஸ்ட் வாங்க, ஓ நான் சொல்கிற டெக்னிக்ஸ்லாம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து இந்த லாக்டவுன் வந்ததுக்கப்புறம் நான் சென்னைக்கு போகல. ஸோ மற்ற ஸ்பீச் தெரபிஸ்ட்லாம் நான் போகிறத ட்ரை பண்ணுவேன். ஆனால் அந்த அந்த ஹோப் எனக்கு வந்து இல்லை. ஏன்னா எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, நீங்கள் சின்ன வயசுலேயே நீங்கள் ஸ்பீச் தெரபிஸ்ட் கூப்பிட்டு வரணும், நீங்கள் இப்போது கொஞ்சம் ஏஜ், அதாவது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ்னால இப்போ அது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் மாதிரி சொன்னாங்க எனக்கு. அதுக்கடுத்து பா பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் தான் மோஸ்ட்லி நான் பார்ப்பேன். யூடியூப்ல வந்து நீங்கள் ஸ்டாமரிங்னு போட்டாலே ஒருத்தரோட வீடியோ வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மார்க்கெட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. அவர் நேம் வந்து சந்திரு ஆகாஷ். ஸோ அவர்கிட்ட நான் வந்து கொஞ்சம் கேட்டேன். ஸோ நிறைய பண்ணிங்க மாதிரி அவர் வந்து யூடியூப் வீடியோஸ் பார்த்தேன். நான் பார்த்ததில் இப்போது லாஸ்ட்டு நான் ஃபீஸ் ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டதுக்கு பதினெட்டாயிரம் சொன்னாங்க ஃபீஸ் எனக்கு. ஆறு மாதம் கோர்ஸ், டெய்லி வந்து கால் இருக்கும்னு சொன்னாங்க. என்னால் வந்து அவ்வளோவா அமௌண்ட் கட்டி ஜாயின் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் எங்கள் எங்கள் கம்பெனி ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று வச்சாங்க. ஒரு ஒரு மேம் வந்தாங்க. அவங்க வந்து ஸோ எல்லாருமே அந்த ஒரு முப்பது நாற்பது பேர் மற்ற டீம்லாம் வந்தாங்க. மைக் கொடுத்து பேச சொன்னாங்க. எனக்கு அந்த பயத்தில் எனக்கு இது ஸ்டாமர் ஆயிடுச்சு. ஸ்டாமர் ஆகுது ஈஸி தான். ஸோ நான் வந்து அவங்ககிட்டையும் கேட்டேன், இது மாதிரி எனக்கு வந்து stammering problem stammering problem இருக்கு மேம், நான் எப்படி வந்து கிளைண்ட்லாம் ஹேண்டில் பண்ணுறது, எப்படி நான் பேசுறதுன்னு சொன்ன சொன்னதுக்கு அவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவாக பேச சொன்னாங்க. ஸோ நீங்கள் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிட்டுங்க. ஸோ நீங்கள் முன்னாடியே நீங்கள் இன்ஃபார்மில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு, நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் பேசுவேன், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக கேளுங்க மாதிரி சொன்னாங்க. நான் அதோட போயிட்டு நான் பர்சனலாக தான் போய் கேட்டேன். மற்றவங்க முன்னாடி நான் கேட்கல, நான் மட்டும் போயிட்டு தனியாக போய் கேட்டேன்.
அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே சொன்னாங்க, ஸ்லோவாக பண்ண சொன்னாங்க. அது அது ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நம்ம இவ்வளோ வருஷமாக நம்ம ஸ்பீடாக பேசிட்டு அது வந்து ஸ்லோவாக வந்து இதுக்கு டெய்லி பண்ணணும். ஸோ ஸ்லோவாக டெய்லி பேசி பேசி அதுக்கு கொண்டு வரணும். நாங்கள் நான் ஏன் இவ்வளோ முயற்சி நான் எடுத்தேன்னா, எங்கேயாச்சும் நான் பேசல நான் ரொம்ப அப்செட் ஆகிடுவேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதுசாக என்ன வந்தாங்கன்னா பேர் சொல்லணும். எனக்கு வந்து இது பெரிய கஷ்டம் எனக்கு. ஏன்னா எனக்கு பேர் தான் ரொம்ப திக்கும், பேரும் ஊரும் ரொம்ப திக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே இதுக்கு எல்லாரும் கேட்டு கேட்டு ப்ளஸ் இதுக்கான ஆல்டர்னேட் வேர்ட்ஸும் இல்லை. அப்போ என்னன்னா ஒரு கம்பெனியில் ஒரு புதுசாக ஒரு மேனேஜர் இது பண்ணுறாங்க, ஜாயின் பண்ணுறாங்க, இல்லை ஒரு மீட்டிங்கில் நம்ம பேர் சொல்லக்கூட முடியல, ஒரு கஷ்டம் வரும். அந்த மாதிரி டைம் மட்டும் தான் நான் நான் என்ன பண்ணுவேன்னா போயிட்டு ஸ்பீச் தெரப்பி பண்ணலாமா, அது ஸ்பீச் தெரபிஸ்ட்டு போகலாமா, யூடியூப்ல பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மட்டும் பார்ப்பேன். ஒரு வாரம் பார்ப்பேன், அப்படியே விட்டுருவேன். மறுபடியும் சேம் இதே மாதிரி தான் ஒரு வாரம் ஸ்டெப் எடுப்பேன், அப்படியே விட்டுருவேன். மறுபடியும் எப்போ நான் வந்து அசிங்கப்படுறனோ அப்போ மட்டும் ஸ்டெப் எடுப்பேன், விட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி தான் லைஃப் வந்து எனக்கு போ போ போயிட்டே இருந்தது. அதாவது என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னோடய ஆஃபீஸாக இருக்கட்டும், ஸோ அவங்க என் மேலே வச்ச நம்பிக்கையே வந்து நான் வைக்காமல் விட்டுட்டுன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன் இப்போ. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபீஸ் வந்து எயிட்டீன் தௌசண்ட் கேட்டாங்க. So Singh ten thousand plus eight thousand pay பண்ண சொன்னாங்க. எனக்கு வந்து இவ்வளோ காசுனால கொஞ்சம் திங்க் பண்ணேன். அடுத்து வந்து நான் யூடியூப்பில் வேற ஒரு இந்த திக்குவாய் பற்றி சர்ச் பண்ணுறப்ப தான் நம்மளோட stammering tamil ஒரு யூடியூப் சேனல் பார்த்தேன். அந்த சேனலை பார்த்தா ஃபுல்லாக இந்த stammering பற்றி வீடியோ ஃபுல்லாக இருந்தது. சரி சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோக்கு வந்து கமெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணால் அவங்க ரிப்ளை பண்ணி நம்பர் கொடுத்தாங்க. சரி என்ன தான் சொல்கிறாங்க சொல்லி நான் கால் பண்ணி பேசினேன். ஸோ அந்த கவுன்சிலிங்காக கொடுத்துட்டு என்னை Tamil Super Speaker இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நான் ஆட் பண்ணி ஒரு மூணு மாதமாக நான் இப்போது இதுக்கான ப்ராக்டிஸ்லாம் நான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அதோட இம்பேக்ட் தான் இந்த வீடியோவில் பேசுகிற அளவுக்கு நான் அந்த ஹோப் எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் இப்போ வந்து கரண்ட்டாக இந்த சூப்பர் ஸ்பீக்கர் அந்த குரூப்போட நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஸோ நான் இதுதான் நான் என் வாழ்நாளே எடுத்த இவ்வளோ முயற்சிகள். ஸோ எல்லாமே அப்பப்போ சொன்ன அந்த இந்த முயற்சிகள் வந்து நான் எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அந்த நம்பிக்கை இல்லாதனால நான் விட்டுட்டேன். நான் இப்போது இப்போதைக்கு நான் ஸ்பீச் தெரப்பிலாம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடுத்தடுத்து நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பேசணும். நான் எ- எங்கெல்லாம் பேசாமல் விட்டேனோ எங்கெல்லாம் போயிட்டு மறுபடியும் போய் நான் பேசணுன்றது தான் என்னோட ஆசையாக இப்போதைக்கு நான் வச்சுருக்கேன். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ அனைவருக்கும் மிக்க நன்றி. Vinayagam Sholinghur, Ranipet மாவட்டம்.